வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காடு வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: புலன் என்பது அறிவு, மெய் என்பது ஞானம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன், அந்நிலையில் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. அறிவை அறிவால் ஆராய துவங்கினேன், அந்நிலையிலும் புலன்களை இயக்கினேன். அறிவு அகண்டாகாரத்தில் நிலைபெற அதிக விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. அங்கு வாருங்கள் அமைதி விரும்புவோர் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, பித்து நிலம் உரம் தண்ணீர் காவல் கேட்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவித தத்துவ இத்தறிவிலிட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றே நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்று அருகுணங்களாக பித்தை என்னும் காவல் இவை அனைத்து மீண்டும் விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, இறை துகள்கள் கருமையத்திலிருந்து ஜீவன் உடலில் மேல்புறமாக வெளியேறுகின்ற போது ஏற்பட்ட புலன் மாற்றம்தான் தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது. இதன் மூலமாக மற்ற மற்ற தோற்றங்களையும் நிகழ்ச்சிகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய காந்த அலை ஆற்றல் தான் மனமாகும் என்று சொல்லி சொல்லுவாங்க. சாமி சொல்லுவாங்க, வாழ்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை, தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட என்று. பஞ்சபூத அந்த திணிவில ஓரறிவு தாவரம் தோன்றியது. அந்த பாறை இடுக்குகள்ல அது அழுத்த உணர்வோடு தாவரங்கள் ஒரு அறிவு ஒரு உணர்வு நிலையில அது வாழுது. அதற்கு உதாரணம் தொட்டாசிலங்கி. அடுத்த பரிணாமமான புழு, அதற்கு சுவை சேருது. அதற்கு அடுத்த பரிணாமமான எறும்பு, அதற்கு வாசனை. அடுத்த பரிணாமம் பாம்பு போன்ற ஜீவராசிகள், அதற்கு பார்வை. விலங்குகள் சத்தத்தை உணரக்கூடிய அந்த காது. ஐ அறிவு என்று சொல்லி சொல்றோம். அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற இந்த ஐ புலன்கள் மூலமாக தாவரம் முதல் விலங்கு வரையிலும் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன், மனித பிறப்பு என்பது கிடைத்தற்கரிய பிறப்பு. மனித வாழ்க்கை என்பது நாம எல்லா ஜீவராசிகளும் மாதிரி உண்றது, உறங்குறது, தன்னினத்தை பெருக்கிறது என்ற அந்த அளவுல தன்னினத்தை பாதுகாப்பு என்ற அளவுல வாழாம மனித வாழ்க்கை என்பது நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து நாம அந்த இறை உணர்வு நிலையிலிருந்து வாழக்கூடியதுதான் ஞானம். மெய் என்பது ஞானம் என்று சாமிஜி சொல்றாங்க. ஒவ்வொரு தனி மனிதரும் தியான வாழ்க்கையாக மௌன நிலையில இருந்து தற்சோதனையோடு வாடும்போதுதான் நாம அந்த ஞான நிலையில இருந்து வாழ முடியும். புருவ மத்திய ஆக்னா சக்கரம், அது அறிவு மையம். இந்த புலன்கள் பத்துக்கும் ஞான இந்திரியங்களான தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, கர்ம இந்திரியங்களான கை, கால், மலதுவாரம், பிறப்புறுப்பு, வாய் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து இந்திரியங்கள் நம்முடைய புருவ மத்திய அறிவு மையமான ஆக்னா சக்கரத்துல அங்க இருந்து கவனித்து நம்ம வாழும்போது இந்த பத்து இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவுமுறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவுமுறை காப்போம். நாம நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்முடைய உருவ மத்திய உணர்வோடு நம்ம வாழும்போது இந்த புலன்கள் அந்த தெய்வீக தன்மை பெறுகிறது. தலைவுச்சி துரிய துரியாதீத இணைப்போடு இருந்து நம்ம வாழும்போது, தலைவுச்சியில நினைவு வைத்து வாழும்போது சஞ்சித பிராப்த பதிவுகளிலிருந்து விடுபட்டு நாம அந்த இறையச தன்மைக்கு மாறிக்கொண்டிருக்கிறோம். அதோடு இறைநிலை இணைப்போடு இரண்டர கலந்து நின்று நாம ஒன்றி கலந்து கரைந்து உறைந்து வாழும்போது அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழும் அந்த தியான வாழ்க்கை, மௌன வாழ்க்கை, தற்சோதனையோடு கூடிய வாழ்க்கை நமக்கு குணநலம் முழுமை என்ற இந்த ஞான நிலையிலேயே நம்மை வாழ வைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.